என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம். வேங்கை வயல் சம்பவத்தின் போது முதல் முதலாக அப்பகுதிக்கு சென்றவர்கள் விடுதலை சிறுத்தைகள் சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான ஆளூர் ஷானவாஸ் தெரிவித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் அருகே பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்த செவிலியர் தாக்கப்பட்டதற்கு கண்டனம் தெரிவித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் சட்டமன்ற உறுப்பினர் ஆளூர் ஷானவாஸ் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் நாகை சட்டமன்ற உறுப்பினர் ஆளூர் ஷானவாஸ் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பி கண்டன உரையாற்றினார். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் விசிகவை சேர்ந்த 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு காவல்துறையை கண்டித்து கண்டன முழக்கங்களை எழுப்பினர். தொடர்ந்து கண்டன உரையாற்றிய சட்டமன்ற உறுப்பினர் ஆளூர் ஷானவாஸ், வேங்கை வயல் சம்பவத்தின் போது முதல் முதலாக அப்பகுதிக்கு சென்றவர்கள் விடுதலை சிறுத்தைகளின் சட்டமன்ற உறுப்பினர். 2 வாரங்களுக்கு முன்பு நடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வேங்கை வயல் தொடர்பாக கவனம் தீர்மானம் கொண்டு வந்ததாக தெரிவித்தார்.
தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை பெற்றிருக்கிற கட்சி விடுதலை சிறுத்தைகளின் சின்னம் இப்போது பானை சின்னம். எனக்கு முன்னால் பேசிய தோழர் ஆற்றலரசு சொன்னார், தேர்தலுக்காக இயங்குகிற கட்சி அல்ல நாங்கள் அப்படின்னு. எல்லா கட்சியும், குறிப்பாக ஆளும் கட்சி, ஆண்ட கட்சி, பெரிய கட்சிகள், ஏன் உருவாகி வரக்கூடிய சிறிய கட்சிகள் கூட, வளரும் கட்சிகள் கூட தேர்தலை மையப்படுத்தித்தான் இயங்கிக் கொண்டிருக்கிறார். ஒரு தேர்தல் முடிந்த பிறகு 5 ஆண்டுகள் கழித்து மறு தேர்தல் வரும். அந்த 5 ஆண்டுகளும் அதில் 4.5 ஆண்டுகள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்ன செய்து கொண்டிருப்போம் என்றால், இது போன்ற மக்கள் பிரச்சனைகளை எடுத்து போராடி கொண்டிருப்போம்.
மற்ற எல்லா கட்சிகளும் தேர்தல் வேலையை பார்த்துக் கொண்டிருப்பார்கள். நம்ம தேர்தல் நேரத்தை மட்டும்தான் தேர்தல் வேலை பார்ப்போம். கடந்த சட்டமன்ற தேர்தலில் நமக்கு சின்னம் கிடைத்ததே 10 நாளைக்கு முன்னாடி தான். அந்த 10 நாள் செய்த வேலையில தான் இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறோம். அப்ப நாங்க வேலை பார்க்கறதே, தேர்தல் வேலை பார்க்கறதே 10 நாள் 15 நாள். அப்ப மீதி உள்ள நாள்லாம் ஆண்டு 365 நாள். அதுல 5 ஆண்டுக்கு எத்தனை நாள்? 1500க்கு மேற்பட்ட நாட்கள். என்ன பண்ணிட்டு இருக்கோம்? இது போன்ற மக்கள் பிரச்சனைகளை எடுத்து போராடி கொண்டிருக்கிறோம். இப்ப என்ன சொல்றானுங்கன்னா, அந்த கட்சி வந்துருச்சு விடுதலை சிறுத்தைகளுக்கு பாதிப்பு, இந்த கட்சி வந்துச்சு விடுதலை சிறுத்தைகளுக்கு பாதிப்பு, விடுதலை சிறுத்தைகள் ஓட்டு தான் போக போகுது அப்படிங்கிறான். எந்த கட்சி வந்து இங்க நிக்கிறான்? எந்த கட்சி வந்து இங்கே இப்படி பாதிக்கப்பட்ட மக்களுக்காக, ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களுக்காக மேடை போட்டு காவல்துறையோட நெருக்கடியையும் தாண்டி போராட்டத்தை நடத்தி இந்த மக்கள் பிரச்சனையை பொதுவெளிக்கு கொண்டு வருகிற ஒரு கட்சியை காட்டு. இன்னைக்கு பொம்மியம்மாள் பாதிக்கப்பட்டிருக்கிறார், இன்னைக்கு மேடையில உட்கார்ந்து இருக்கிறார், ரத்த சாட்சியமாக உட்கார்ந்திருக்கிறார். கொண்டு வந்து அமர வைத்து அவரை பாருங்க பாதிக்கப்பட்டிருக்கிறார். இந்த பாதிக்கப்பட்ட இந்த பெண்ணை சந்தித்து ஆறுதல் சொல்லவாவது எந்த கட்சியாவது வருமா? நியாயம் கேட்கறதுக்கு வரமாட்டான், ஆறுதல் சொல்றதுக்காவது வரமாட்டார்கள். அப்புறம் எப்படி விடுதலை சிறுத்தைகள் வளர்ச்சியை இவங்க தடுப்பாங்க? விடுதலை சிறுத்தைகள் ஓட்டை இவங்க வாங்குவாங்க? ஏதாவது லாஜிக் இருக்கா? பாதிக்கப்பட்ட மக்களின் பக்கம் நீங்கள் ஒருபோதும் நிற்க மாட்டீர்கள், நாங்கள் தான் நிற்போம், நின்று கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு வேங்கை வயல் பிரச்சனை பாதிக்கப்பட்டிருக்கிற மக்கள் ஒரு கிராமமே போராடி கொண்டிருக்கிறார்கள். அன்றாடம் அந்த மக்களின் பிரச்சனைகள் குறித்து இந்த உலகத்தின் வெளிக்கு சொல்லிக் கொண்டிருக்கிற, அதை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிற ஒரு தலைவர் எழுச்சி தமிழரை தாண்டி இன்னொரு தலைவரை காட்டு யாரும் சொல்ல மாட்டாங்க. சும்மா பொதுவா ஒரு அறிக்கையை விட்டு விட்டு போய்விட்டார்கள். ஆனால் அன்றாடம் அங்கே என்ன நெருக்கடி இருக்கிறது, அன்றாடம் அங்கே என்ன பிரச்சனை இருக்கிறது, அன்றாடம் அங்கே நடக்கக்கூடிய சிக்கல்கள் என்ன, காவல்துறை கொடுக்கக்கூடிய நெருக்கடி என்ன என்று பார்த்து அதை பொதுவெளிக்கு கொண்டு வருகிற ஒரு கட்சி எந்த கட்சி? ஒரு தலைவர் எந்த தலைவர்? அப்ப பாதிக்கப்பட்டவர்களின் பக்கம் நிற்கிற ஒரே கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் இருக்கிறோம். இதுல வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, முன்ன மாதிரிலாம் இல்ல, பேசவே மாட்டாரு, கூட்டணிக்காக பதுங்கி இருக்கிறாரு, ஒதுங்கி இருக்கிறாரு. இந்த எம்எல்ஏக்கள்லாம் கூட்டணிக்காக மௌனமா இருக்கிறாங்க. யார் மௌனமா இருந்தா?
வேங்கை வயலுக்கு முதன் முதலில் சென்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர்கள். நானும் தோழர் பாலாஜியும் தான் அந்த பாதிக்கப்பட்ட கிராமத்திற்கு உடனடியாக சென்றோம். இப்போது நடந்த 2 வாரத்திற்கு முன்னால் நடந்த சட்டமன்ற பேரவையில் கூட விடுதலை சிறுத்தைகள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேர் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொடுத்தோம். என்ன ஆச்சு இந்த வேங்கை வயல் கேஸ், என்னதான் ஆச்சு, 2 வருஷம் ஆச்சு, ஏன் இது வரைக்கும் நீங்க அறிக்கை வெளியிடாம வச்சிருக்கிறீங்க, யாரை இன்னும் கண்டுபிடிக்காம வச்சிருக்கீங்கன்னு சொல்லி கவன ஈர்ப்பு கொடுத்து அதற்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்தது நாங்க தான். வேற யார் கொடுத்தா? எடப்பாடி கொடுத்தாரா? அவர் பேசுறவங்க எதிர்கட்சி தலைவர், காவல்துறை பொறுப்பாக இருக்கக்கூடிய முதலமைச்சரை நோக்கி நேருக்கு நேரா சட்டமன்றத்துல கேள்வி கேட்கிறாரு. 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் பேச விடுறாங்க. நம்மள 5 நிமிஷம் தான் பேச விடுறாங்க. ஏன்னா நம்ம 4 உறுப்பினர் தான், அதுக்குரிய நேரம். அவர் 60-70 உறுப்பினர் வச்சிருக்கிறாரு, அதுக்குரிய நேரத்தை கொடுக்குறாங்க. 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் பேசுறாரு எடப்பாடி. ஒரே ஒரு வார்த்தை கூட வேங்கை வயல்னு அவர் வாயில வரல. முதலமைச்சர்கிட்ட கேட்கணும்ல, நீங்கள் தான் காவல்துறைக்கு பொறுப்பான அமைச்சர், உங்க ஆட்சி காலத்துல உங்க காவல்துறை இப்படி ஒரு குற்றத்தை கண்டுபிடிக்க முடியாமல் திணறுகிறது, என்னதான் பிரச்சனை அப்படின்னு கேட்கணும்ல. கேட்டா தானே அதுக்கு முதலமைச்சர் பதில் சொல்லுவார். ஆனா கேட்கல. கேட்டது யார்? கேட்டது விடுதலை சிறுத்தைகள். ஆனா இவன் வந்து யாரை மட்டும் சொல்லுவான்னா நம்மளதான் வந்து சொல்லுவான். ஏண்டா ஒரு ஊர்ல ஒரு பிரச்சனை, ஒரு பாதிக்கப்பட்டிருக்கிற மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள், நியாயம் கேட்கிறார்கள்னா அது இந்த தமிழ்நாட்டின் பிரச்சனை இல்லையா? அது சேரி மக்களின் பிரச்சனையா? இன்றைக்கு பொம்மி அம்மாள் பாதிக்கப்பட்டிருக்கிறார் என்றால் அவள் தமிழ்நாட்டு பெண் இல்லையா? தமிழர் இல்லையா? இந்திய குடிமகன் இல்லையா? பிஜேபி இந்து இந்துன்னு வருவானா? இந்துவா இல்லையா? அந்த பெண்ணு ஏன் வரமாட்ட? நீ வரமாட்ட. விடுதலை சிறுத்தைகள் தான் வருவோம். யார் பாதிக்கப்பட்டாலும் எந்த ஆட்சி நமக்கு வேண்டிய ஆட்சியா வேண்டாத ஆட்சியா, அந்த ஆட்சியா இந்த ஆட்சியான்னா விடுதலை சிறுத்தைகள் பார்ப்பதில்லை. தலைவர் எழுச்சி தமிழர் அப்படி பார்ப்பதில்லை. எப்போதும் எந்த ஆட்சியா இருந்தாலும் குறை என்றால் குறை, குற்றம் என்றால் குற்றம் சுட்டி காட்டுகிற துணிச்சல் மிக்க கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து முதலமைச்சரை பார்த்து சொல்ல வேண்டிய விஷயத்தை பார்த்து சொல்றோம். சட்டமன்றத்தில் எழுப்ப வேண்டிய பிரச்சனையை சட்டமன்றத்தில் எழுப்புறோம். மக்கள் மன்றத்தில் எழுப்ப வேண்டிய பிரச்சனையை மக்கள் மன்றத்தில் எழுப்புறோம். ஊடகங்களில் பேச வேண்டிய பிரச்சனையை ஊடகங்கள்ல பேசுறோம். எந்த பிரச்சனையை பேசாம இருந்தோம், எந்த பிரச்சனையை வாய்மூடி கடந்து போனோம்? நீங்க பேச மாட்டீங்க. ஒரு பிரச்சனைக்கு எப்ப தீர்வு வரும்? பொம்மியாம்மாள் பிரச்சனைக்கு எப்ப தீர்வு வரும்? ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்கிறார், நம்ம ஊர் பிள்ளை, நம்ம வீட்டு பிள்ளை, நம்ம தமிழ்நாட்டு பிள்ளை, ஒரு ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை சமூகத்து பிள்ளை பாதிக்கப்பட்டிருக்கிறார். பாதிப்பை ஏற்படுத்தினவன் கொடூரமா நடந்திருக்கிறான், தாக்குதல் நடத்தியிருக்கிறான், அப்பட்டமா தெரியுது. அது பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பாதிக்கப்பட்டவன் பொய் சொல்ல மாட்டான். பாதிக்கப்பட்டவன் வலியில இருப்பான், வேதனையில இருப்பான், வலியைத்தான் வெளிப்படுத்துவான். பாதிப்பை ஏற்படுத்துபவன் தான் பொய் சொல்லுவான், நடிப்பான். அப்போ பார்த்தாலே தெரிஞ்சிடும், விசாரிச்சாலே தெரிஞ்சிடும் யார் பொய் சொல்றா யார் உண்மை சொல்றான்னு.
காவல்துறைக்கு அது நல்லா தெரியும், விசாரிக்கிற முறை எப்படின்னு எல்லாரையும் விட காவல்துறைக்கு தெரியும். அந்த முறையவே கற்றுக் கொடுத்து தான் அவங்க காவல்துறை அதிகாரி ஆயிருப்பாங்க. எப்படி ஒரு விசாரணையை கையாளணும், எப்படி உண்மையை வர வைக்கணும், என்ன கேள்வியை போட்டா என்ன பதில் வாங்கணும்னு யாருக்கு தெரிகிறதோ இல்லையோ காவல்துறைக்கு தெரியும். அந்த பயிற்சியோடு வந்திருக்கிறார்கள். அப்ப பொம்மியம்மாள் மீது பிரச்சனையா அல்லது பொம்மியம்மாள் மீது தாக்குதல் நடத்தியவர்கள் மீது குற்றமான்னு கண்டுபிடிப்பதற்கு ஒரு அரை மணி நேரம் விசாரணை போதும், காவல்துறையால் கண்டுபிடிக்க முடியும். அப்படி இருக்கும்போது இந்த பாதிக்கப்பட்ட பெண்ணை பாதிக்கப்பட்ட பெண்ணாக பார்க்காமல் அவர் மீதே குற்றம் சொல்லி அவர் மீதே வழக்கு பதிவு செய்வது என்பது எவ்வளவு கொடுமையானது.
புதுக்கோட்டை அருகே இறையூர் வேங்கைவயல் கிராமத்தில் இயற்கை மரணமடைந்த மூதாட்டி கருப்பாயின் உடலுக்கு அஞ்சலி செலுத்த வந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில செய்தி தொடர்பாளர் பாவலன் வெள்ளலூர் ரயில்வே கேட் அருகே செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், வேங்கை வயல் விவகாரத்தில் சிபிசிஐடி தாக்கல் செய்த அறிக்கை தவறானது என்றும், வேங்கை வயல் விவகாரத்தில் ஆரம்பத்திலிருந்து குற்றவாளிகள் இவர்கள்தான் என்ற கோணத்திலேயே விசாரணை அவசர அவசரமாக நடத்தப்பட்டதாகவும் குற்றம் சாட்டினார். இந்த நிகழ்வில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் இடமதி அசோகன், வெள்ளை நஞ்சன் உள்ளிட்ட மாநில, மாவட்ட, ஒன்றிய முகாம் பொறுப்பாளர்கள் உடன் இருந்தனர்.
பாவலன், மாநில செய்தி தொடர்பாளர், விடுதலை சிறுத்தைகள் கட்சி. தற்போது வேங்கை வயலுக்கு வந்திருக்கின்றோம். அந்த ஊரைச் சேர்ந்த கருப்பாய் என்கின்ற அம்மா மூதாட்டி இறந்து விட்டார். அதற்கு மலர் வளையம் வைத்து வீரவணக்கம் செலுத்த வந்திருக்கின்றோம். நேற்று வரை அந்த இறப்பிற்கு அஞ்சலி செலுத்துவதற்கு யாருக்கும் அனுமதி இல்லை என்கின்ற நிலையில் காவல்துறை ஒரு கெடுபிடி விதித்திருந்தது. தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் நேற்றைய தினம் ஊடகவியலாளர்களை சந்திக்கும் போது காவல்துறை வேங்கை வயலை தனித்தீவாக ஆக்கியிருக்கிறது. ஆகவே அந்த கெடுபிடிகளை எல்லாம் தளர்த்த வேண்டும், தமிழ்நாடு அரசு அதற்கான முயற்சி எடுக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார். அதன் அடிப்படையில் இன்றைக்கு அந்த கெடுபிடி தளர்த்தப்பட்டிருக்கிறது. கட்சியின் சார்பில் மலர் வளையம் வைத்து அந்த அம்மாவிற்கு வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. வேங்கைவயல் வழக்கு என்பது ஒரு சார்பு நடைமுறையோடு விசாரிக்கப்பட்டு பாதிக்கப்பட்ட மக்களே குற்றவாளியாக சித்தரிக்கப்பட்டு சிபிசிஐடி அறிக்கை தாக்கல் செய்திருக்கிறது நீதிமன்றத்தில். சிபிசிஐடி அறிக்கையில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை, நம்பிக்கை இல்லை என்று கட்சியின் சார்பில் தலைவர் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அத்துடன் சிபிஐ விசாரணை கேட்டு தமிழ்நாடு அரசும் சிபிஐ விசாரணைக்கு பரிந்துரைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றார். இந்த வழக்கில் ஆரம்பத்திலிருந்தே பாதிக்கப்பட்ட மக்களையே குற்றவாளியாக சித்தரிக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகி வந்தது. ஆதாரங்களை திட்டமிட்டு காவல்துறை செயலிழக்க வைத்தது. குறிப்பாக சேகரிக்கப்பட்ட அந்த மலம் கலந்த நீரை குப்பை தொட்டியில் வீசிவிட்டு 4 நாட்கள் கழித்து எடுத்து வந்தார்கள். அந்த மலம் கலந்த நீர் அந்த தொட்டியிலிருந்து அதையும் வடித்து விட்டார்கள். அந்த மலம் வெளியேறிய அந்த குழாயையும் உடைத்து எடுத்தெறிந்து விட்டார்கள். பிறகு விசாரிக்கிறோம் என்கின்ற அடிப்படையில் நீண்ட நாட்களாக காவல்துறை இழுத்தடித்தது. சிபிசிஐடி விசாரணை எங்களின் வேண்டுகோளுக்கு இணங்க உருவாக்கப்பட்டது. ஆனால் சிபிசிஐடியும் அதே தவறை இழைத்து கொண்டு பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பில் ஒரு 3 நபரை அடையாளம் கண்டு இவர்கள்தான் குற்றவாளிகள் என்று அவர்கள் எடுத்த வீடியோ ஆடியோ வைத்து குற்றம் சாட்டினார்கள். ஆனால் அது அப்பட்டமான ஒரு பொய்யான செய்தி. அதை வெட்டி ஒட்டி அந்த வீடியோவில் முன்பும் பிறகும் என்ன பேசினார்கள் என்பதெல்லாம் வெட்டிவிட்டு தாயும் மகனும் உரையாடக்கூடிய அதை மட்டுமே ஒரு செய்தியாக்கியிருக்கின்றார்கள். அத்துடன் 2 ஆண்டுகள் ஏன் இந்த விசாரணை இழுத்தடிக்கப்படுகிறது என்கின்ற கேள்விக்கு இது டிஎன்ஏ டெஸ்ட்டு எடுத்து வருகின்றோம், குற்றவாளியை விரைவில் அடையாளம் கண்டுபிடிப்போம் என்று சொன்னார்கள். ஆனால் சிபிசிஐடி நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த அறிக்கையில் எந்த இடத்திலும் டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கப்பட்ட அந்த அறிக்கை அதில் இடம்பெறவில்லை. அத்துடன் ஃபாரன்சிக் சயின்ஸ் என்று சொல்லக்கூடிய தடய அறிவியல் துறை சார்பில் ஏதேனும் ஆதாரங்கள் எடுக்கப்பட்டதா, அந்த ஆதாரத்தின் அடிப்படையில் விசாரிக்கப்பட்டதா, அந்த விசாரணையை ஒரு அறிக்கையாக நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டதா என்றும் சிபிசிஐடி தரப்பில் விளக்கவில்லை. ஆக சிபிசிஐடி விசாரணை என்பது முழுக்க முழுக்க ஒருதலை பட்சமாகவே போயிருக்கிறது. உண்மையான குற்றவாளிகளை சிபிசிஐடி காவல்துறை கண்டுபிடிக்கவில்லை.
இறையூர் வேங்கைவயல் கிராம விவகாரத்தில்.
நாட்டின் 76வது குடியரசு தினத்தையொட்டி திருவள்ளூர் மேற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட துணை செயலாளர் குமார் தலைமையில் பூண்டி ராஜா ஒருங்கிணைப்பில் ஆயில் மில் அருகில் புரட்சியாளர் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. பின்னர் இந்திய அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரையை கையில் ஏந்தி அரசமைப்பு சட்டம் பாதுகாக்க வேண்டும் என அனைவரும் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்த மாநில அரசியல் குழு செயலாளர் நீலவான தனலபன், ஆனழகன் சீனிவாசன், மூவா சித்தார்த்தன், கைவண்டூர் செந்தில், செஞ்சி செல்வம் ஆகியோர் அரசமைப்பு சட்டத்தின் முக்கியத்துவம் குறித்து உரையாற்றினர். இந்த நிகழ்ச்சியில் திருவரசு டெல்லி மேற்கு மாவட்ட பொறுப்பாளர்கள் மாருதி, தமிழ் முதல்வன், ராசவிளவன், அதிகை சரவணன், கைவண்டூர் கார்த்திக், பூண்டி ஏனோத், அகரம் கோகுல், மப்பேடு பாபு, தமிழ்ச்செல்வன், சமத்துவபுரம் எட்வின், கொப்பு ரஜித், பூண்டி பாகா தியாகராஜன், நுங்கை பருகுரன், சந்தியப்பன், ராஜ்குமார், நாகப்பன், தமிழரசன், தமிழ் அழகன், இளமாறன், சசி நரேஷ், தொடுகாடு வடிவேல் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
ஈரோட்டில் திமுக கூட்டணி சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் சந்திரகுமாரை ஆதரித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு மரப்பாலம் பகுதியில் வாக்கு சேகரித்தார். அப்போது மாவட்ட செயலாளர் சாதிக், அம்ஜத் கான், பால்ராஜ், ஆனந்தன், ஃபைசல், அக்பர் அலி, கதிரவன், நந்தகுமார், துரைபாலு, சௌமியா, ராஜாமணி, தங்கமணி, மேகலை, மூர்த்தி, ரேவந்த் உள்ளிட்டோர் இருந்தனர். தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகா ஆடுதுறையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாவட்ட செயற்குழு கூட்டம் மாவட்ட செயலாளர் முல்லை வளவன் மற்றும் ஒன்றிய செயலாளர் கலக்கல் கண்ணன் தலைமையில் நடைபெற்றது. இதில் திருவிடைமருதூர் தாலுகாவில் பொதுக்கூட்டங்கள் நடத்துவது, கட்சிக் கொடி ஏற்றுவது, நலத்திட்ட உதவிகள் வழங்குவது குறித்து விவாதிக்கப்பட்டன. மேலும் ஆடுதுறையில் எழுச்சி தமிழர் தொல் thirumavalavan மற்றும் முக்கிய நிர்வாகிகளை வரவழைத்து பொதுக்கூட்டம் நடத்துவது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த கூட்டத்தில் தொண்டர் அணி மாநில செயலாளர் KP செல்வம், தொழிலாளர் விடுதலை முன்னணி மாநில துணை செயலாளர் சிற்றரசு, முன்னாள் மண்டல செயலாளர் விவேகானந்தன், ஆடுதுறை பேரூர் செயலாளர் செந்தமிழ் அரசு, ஒன்றிய செயலாளர்கள் முருகப்பன், புதியவன், தென்னவன், விவசாய அணி மாநில துணை செயலாளர் முருகேசன், கலை இலக்கிய பேரவை மாநில துணை செயலாளர் ஒளியவன், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் புரட்சியாளன், முற்போக்கு மாணவர் கழக மாவட்ட அமைப்பாளர் சின்ன ஜெயபிரகாஷ், தொழிலாளர் விடுதலை முன்னணி மாவட்ட துணை அமைப்பாளர் விஜயகுமார், திருப்புவனம் பேரூர் செயலாளர் அருமைதுரை, திருவிடைமருதூர் பேரூர் செயலாளர் தமிழரசன் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். வேங்கைவயல் கிராமத்தில் குடிநீர் தொட்டியில் மலம் கலந்த விவகாரம் தொடர்பாக வழக்கை CBI விசாரணைக்கு தமிழ்நாடு அரசு ஒப்படைக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தென்காசி புதிய பேருந்து நிலையம் முன்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் பண்பொழி செல்வம் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில துணை பொதுச் செயலாளர் ஆற்றல் அரசு, கருத்தியல் பரப்பு மாநில துணை செயலாளர் தமிழ்குட்டி, மண்டல செயலாளர் முரசு தமிழப்பன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மண்டல துணை செயலாளர் சித்திக், நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் வர்கீஸ், மாநில துணை செயலாளர் மோசஸ், கிழக்கு மாவட்ட செயலாளர் வசந்தகுமார், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட செயலாளர் ரீகன்குமார், மாவட்ட செய்தி தொடர்பாளர் சந்திரன், தமிழ்ச்செல்வன், பொதிகை வளவன், துர்காதேவி, கஸ்தூரி, வெற்றிச்செல்வி, இசக்கியம்மாள், கமல், துரை, அரசு, விவேக், பாக்கியராஜ், எஸ்ரா, டேனியல், சண்முக சுந்தரம், குமார், இசைக்குமுத்து, இளஞ்சேகரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். சமூக நீதி போராளி பழனி பாபாவின் 28ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு திண்டுக்கல் மாநகர் மாவட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சமூக நல்லிணக்க பேரவை சார்பில் திண்டுக்கல் திப்பு சுல்தான் திடலில் எழுச்சி பொதுக்கூட்டம் நடைபெற்றது.
சமூக நல்லிணக்க பேரவை நகர செயலாளர் சாகுல் அமீது தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் மாநகர், மாவட்ட, மாவட்ட செயலாளர்கள் மைதீன் பாவா, மண்டல செயலாளர் தமிழ்வாணன், மண்டல துணை செயலாளர் அன்பரசு, தொழிலாளர் விடுதலை முன்னணியின் மாநில துணை செயலாளர் திருச்சித்தன், முதன்மை செயலாளர் பாவரசு, துணை பொதுச் செயலாளர் கனியமுதன், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட துணை அமைப்பாளர் மார்டின், தொகுதி துணை செயலாளர் பெர்னா, மாவட்ட தொண்டரணி அமைப்பாளர் ரமேஷ், இஸ்லாமிய ஜனநாயக பேரவை மாவட்ட அமைப்பாளர் இக்பால், மாவட்ட துணை செயலாளர் தமிழ்வளவன், மாவட்ட செய்தி தொடர்பாளர் ராஜா, வழக்கறிஞர் அணி மாவட்ட அமைப்பாளர் யுவராஜ், தொழிலாளர் விடுதலை முன்னணி மாவட்ட அமைப்பாளர் மதிராஜ், தொழிலாளர் விடுதலை முன்னணியின் மாவட்ட துணை அமைப்பாளர் ஹைதர் அலி, 28வது வார்டு மாமன்ற உறுப்பினர் நடராஜன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
திருப்பி அடிப்போம், திருப்பி அடிப்போம். வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். தமிழக அரசு காவல்துறை, தமிழக அரசு காவல்துறை, வேங்கை வயல் பிரச்சனையில் உண்மையான குற்றவாளிகள் கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். வேங்கை வயல் குடிநீர் தொட்டியில் மலம் கலந்த குடி தண்ணீர் தொட்டியில் மலம் கழிந்த.
கடலூர் மாவட்டம் புவனகிரியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகி இல்ல திருமண விழாவிற்கு வருகை தந்த கட்சியின் பொதுச் செயலாளரும் காட்டுமன்னார் கோவில் சட்டமன்ற உறுப்பினருமான சிந்தனை செல்வன் திருமணத்தில் பங்கேற்று மணமக்களை வாழ்த்தினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், துணைவேந்தரை நியமிக்கும் தமிழக அரசின் முயற்சிக்கு ஆளுநர் தொடர்ந்து முட்டுக்கட்டை போட்டு வருகிறார் என்றும் இது மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்றும் தெரிவித்தார்.
பழனிபாபா அவர்களின் நினைவேந்தல் நிகழ்வை ஆண்டுதோறும் விடுதலை சிறுத்தைகள் கடைபிடித்து வருகிறோம், எடுத்து நடத்தி வருகிறோம். விடுதலை சிறுத்தைகளை அறியாதவர்கள் இஸ்லாமியர்களின் வாக்குகளை பெறுவதற்கு இத்தகைய அரசியல் நிகழ்வுகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று பேசலாம். 1990 ஜனவரி திங்கள் 21ஆம் நாள் இந்த இயக்கத்தின் தலைமை பொறுப்பை அண்ணன் thirumavalavan அவர்கள் ஏற்றுக்கொண்டார். 1999ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் வரையில் 10 ஆண்டு காலம் விடுதலை சிறுத்தைகள் தேர்தலை புறக்கணித்து வந்த ஒரு இயக்கம். தேர்தல் புறக்கணிப்பிலே மிக தீவிரமாக பணியாற்றிய இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. தேர்தல் பாதை என்பது இந்த எளிய மக்களுக்கான விடுதலையை வென்று தராது. இந்த மக்களின் விடுதலையை பெறுவதற்கு அனைத்து விதமான அர்ப்பணிப்புகளையும் உள்வாங்கி இருக்கக்கூடிய இளைய தலைமுறையை அமைப்பாக்க வேண்டும் என்கின்ற அந்த கனவுகளோடு இயக்கத்தை வழிநடத்தி வந்தார் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள்.
வேங்கைவயல் வழக்கை சிபிஐக்கு உத்தரவிடக் கோரியும் உண்மையான குற்றவாளிகளை கைது செய்ய வலியுறுத்தியும் தருமபுரி கிழக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் சாக்கன் சர்மா தலைமையில் அரூர் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக தலைமை நிலைய செயலாளர் தகடூர் தமிழ்ச்செல்வன் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மண்டல செயலாளர் தமிழ் அன்பர், மண்டல துணை செயலாளர் மின்னல் சக்தி, முன்னாள் மண்டல செயலாளர் நந்தன், முன்னாள் மாவட்ட செயலாளர் ஜானகிராமன், மாநில பொறுப்பாளர் தலித் சேட்டு அதியமான், ஒன்றிய செயலாளர் மூவேந்தன், திருலோகன், சட்டமன்ற தொகுதி துணை செயலாளர் கேசவன், நகர பொறுப்பாளர் ராம், மகளிரணி பொறுப்பாளர் ஞானசுடர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.